முத்துசுவாமி தீட்சிதரின் சிவகிருதி அபயாம்பாநாயக வரதாயக. ராகம் கேதார கௌளம், தாளம் ஆதி. பல்லவி. அபயாம்பா நாயக வரதாயக ஆத்மரூப பிரகாச காவாவ. அனுபல்லவி. உபயாத்மக பிரபஞ்ச வியாபக ஓம்கார ஸ்வரூபாவகாட்ச சுபஹரி சசி சேகர கருணாகர சுந்தர சங்கர பக்த வசங்கர. சரணம். நீலகண்ட பூஜித விகல்ப நீலகண்ட பவ சத்ய சங்கல்ப கால கால சகல விஸ்வ விகல்ப ஜாலமூல கோடி பிரம்மகல்ப கபால மால சூளத்ரஹ குருகுஹ ஜாலலீப பாலலோச்சன லோக பால வரதான ஷீல சார்தூல சேல கருணால வால ரதி லோல. இரண்டாவது பாடல் அபயாம்பா நாயக ஹரிசாயக. ராகமானந்த பைரவி, தாளம் ஆதி. பல்லவி. அபயாம்பா நாயக ஹரிசாயக ஆத்மரூப பிரகாசக அவாவ. அனுபல்லவி. உபயாத்மக பிரபஞ்ச பிரகாச தீங்கார ஸ்வரூபாவகாட்ச சுபஹரி காவேரி தீரச்சித சுந்தர கௌரி மாயுரநாத. சரணம். நாகலிங்க பக்தாபீஷ்ட பிரதநாத பிந்து காலாரூப ஸ்பத ஆகமாதி சன்னுத பல்லவ பத ஆனந்த பைரவி யுதபத போகமோக்ஷ விதரண துரீன தர பூசுராதி சம்சேவித சங்கர தியாகராஜ குருகுஹ சங்கவகர தாபத்ரயஹர தயாசுதாகர. மூன்றாவது பாடல் ஆதிபுரீஸ்வரம் சதாபஜேயம். ராகம் ஆரபி, தாளம் ஆதி. பல்லவி. ஆதிபுரீஸ்வரம் சதா பஜேகம் திரிபுர சுந்தரி சமேதவர குருகுஹ ஜனனம் வந்திதமுனி சமூகம். சரணம். விதி ஹரி பூஜித தியாக ராஜாங்கம் ஆதித்ய கோடி பிரகாசலிங்கம் நந்தி பூஜித ஸ்வயம்பூலிங்கம் நாக கவச்சதர சைகதலிங்கம் அகதீஸ்வரம் ஆராதயேகம். ராகம் லலித, தாளம் மிஸ்ரசாபு. பல்லவி. அகதீஸ்வரம் ஆராதனதயேகம் பரம் சச்சிதானந்த வல்லீஷம். அனுபல்லவி. ஜெகஜீவ சாகரம் ஜனன விலயகரம் நகஜாஹ்லாதகரம் நந்தீஷம் சங்கரம். சரணம்.
ஜலநிதி பானார்த்தம் கலசசேனார்ச்சிதம் ஜலஜனாபாதினுதம் ஜாஹ்னவீதரம் சததம் கலிகல்ம சாபகம் கமனீய விக்கிரகம் சுலலித குருகுஹ ஜனகம்ரக்ஷித ததிகம் ஜலருகாப்த சந்திராக்னிதிருஷம் ஜடாசுடமீஷாதீஷம் வலரிபு வந்தித ஜகதீஷம் வாஞ்சிதர்த்த தாயகம் அனிஷம். அகிலாண்டேஸ்வரோ ரக்ஷது. ராகம் சுத்த சாவேரி, தாளம் ரூபகம் பல்லவி. அகிலாண்டேஸ்வரோ ரக்ஷது மாம் ஹரிஹயாதி பூஜித தச்சததம். சமஷ்டி சரணம். அகிலாண்டேஸ்வரி சகிதானந்தயுதௌ ஆஸ்ரித ஜனகல்பதரோ ஆரக்த வர்ண சோபிதௌ சுகதரௌ அகண்டை கரஜ பூர்ணௌ அகில புவன சாட்சிணௌ சச்சிதானந்த ரூபிணௌ சத்குரு குருகுஹ பிரபோதினௌ அச்சை லிங்க விபோ ஸ்வயம்பு. ராகம் சங்கராபரணம், மிஸ்ர சாபு பல்லவி. அகஸ்திய லிங்க விபோ ஸ்வயம்போ அகிலாண்ட கோடி பிரபோ பகி சம்போ அனுபல்லவி. அக்ஷர ஸ்வரூப அமித பிரதாப ஆருட விருஷ வாக ஜெகன்மோக தக்ஷ சிக்ஷண தக்ஷ தர சுர லக்ஷணத விதி விலக்ஷண சஸ்ய லக்ஷண பகு விசக்ஷண சுகபக்ஷண குரு கடாட்ச வீக்ஷண. சரணம். பதரீவனமூல நாயிகா சகித பத்ரகாலீஷ பக்த விகித மதன ஜனகாதி தேவமகித மாயாகாரிய கலனாரகிதா சதய குருகுஹ தாத குணதீத சாது ஜனோபேத சங்கரண வனீத ஹிருதய விபாத தும்புரு சங்கீத ஹ்ரீம்கார சம்பூத ஹேமகிரிநாத சதாஸ்ரித கல்ப.